தனியா ஒரு அல்லக்கை வந்து மாட்டிச்சு.
தனியாவா சிவா?
எவ்வளவு அடிச்சாலும் தாங்க முடியல. அடிக்க நீயே வரியா? என்னது பிஸியா இருக்கியா? சரி, நான் அடிச்சு அமுச்சு விடுறேன், நீ பாத்துக்கோ.
கற்பழிப்புங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்தியதாக இருக்கட்டும், அல்லது அவங்க மேல வந்து சொன்ன குற்றச்சாட்டாக இருக்கட்டும்.
ஆனா ஆனா ஒரு ஒரு சின்ன குட்டிட்டு விலை மாதுங்கிற வார்த்தையை பொன்முடி பயன்படுத்தினாரு.
இல்ல, அது தவறு தான். அதனாலதான் அவர் வந்து துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து தூக்கி இருக்காங்க.
ஆஹ் அது அது எப்படி தனியா இருக்க முடியும்?
இல்ல, நீங்க எப்படி நாம் தமிழர் கட்சியில இருந்து என்ன எதிர்ப்பு எதிர்ப்பு எனக்கு புரியல.
சொல்லுங்க, தொடருங்க தொடருங்க தொடருங்க, கேட்டு கேட்டு தொடருங்க தொடருங்க.
துணை பொதுச் செயலாளர் பொறுப்புல இருந்து அவர் தூக்கி இருக்காங்க. திமுக வந்து கனிமொழி கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இப்ப நாம் தமிழர் கட்சி உள்ள இருந்து என்ன எதிர்ப்பு வந்திருக்கு? கற்பழிப்புங்கிற வார்த்தையை பயன்படுத்தி உள்ள இருந்து என்ன எதிர்ப்பு வந்திருக்கிறது? அல்லது நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு செயற்குழு பொதுக்குழு மாதிரி சீமான் மேல என்ன கட்சி ரீதியான நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க? இது வரைக்கும் இல்ல. பாலியல் புகார் பொறுத்த வரைக்கும் அந்த பாலியல் புகார்கள் வந்து நிரூபிக்கப்படல. அவர் அவர் குற்றவாளியா இல்லையா என்பது நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது. ஆனால் அந்த பாலியல் புகார்களை அவர் எதிர்கொண்ட விதம் அப்படிங்கிறது கண்டிப்பாக சீமான் மீதான அதிருப்தியை வந்து வெளிப்படுத்தியிருக்கிறது. அவர் வந்து இப்ப அழகிகள் கைதுன்னு எழுதக்கூடிய ஊடகங்கள் கூட இன்னைக்கு கற்பழிப்புங்கிற வார்த்தையை பயன்படுத்துறது இல்ல, பாலியல் வன்முறைங்கிற வார்த்தைக்கு நகர்ந்துட்டாங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.